ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
அப்பாடா.
ஹார்ட் ஷேப்ல இருக்கு. அப்புறம் குட்டி குட்டியா பணியார சைஸ் எனக்கு ஏதாவது சாப்பிடும் போல இருக்கு.
அதுக்கப்புறம்
நாங்க செஞ்சு முடிக்கிறதுக்கே வந்துட்டேன். இட்லி சட்டிலேயே நம்ம வந்து கேக் செய்யப்போம்.
விரும்பி சாப்பிடுங்க.
ஏய் சூப்பரா இருக்குல்ல? இதுதான் எங்க வீட்டுல இட்லி சட்டி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம வந்து கேக் செய்யலான்ட்டு இருக்கிறோம். என்ன வேற ஸ்நாக்ஸ் வேற ஏதாச்சும் செஞ்சு கொடுமா, எனக்கு ஏதாவது சாப்பிடும் போல இருக்கு அப்படின்னு கேட்டா, சரி நம்ம வந்து கோதுமை இருந்துச்சா வீட்டில், சரி நம்ம ஒரு கேக் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன்.
அப்ப எக்கு கூட இருக்கு.
இது ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். நம்ம வந்து மிக்சி ஜாரில் போட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணிட்டு
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், மிர்ச்சி சாப்பிட்டேன்.
மிக்சி ஜாரில் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு அப்புறம் இட்லி சட்டியிலேயே நம்ம வந்து கேக் செய்யலாம். இன்னைக்கு
ஆமா ஃப்ரெண்ட்ஸ்,
வந்து நம்ம இட்லி சட்டியிலேயே நம்ம வந்து கேக் செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப சிம்பிள். சரி ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம், எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
இது நாங்க வந்து கடையில சாப்பிட விட வீட்லயே செஞ்சு சாப்பிடுறது ரொம்ப ஈஸி.
ரொம்ப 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 சிம்பிளான ஒரு கேக் தான் இன்னைக்கு நம்ம வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு டம்ளர் கோதுமை மாவு, அதே சேம் டம்ளரில் ஒரு டம்ளர் சுகர், அப்புறம் ஒரு சின்ன டம்ளரில் மில்க்கு, அப்புறம் ஒரு எக்கு, அப்புறம் பேக்கிங் பவுடர் இருந்தால் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா சோடா மட்டும் போட்டால் போதும், ஆப்ஷனல் தான். அப்புறம் ஏலக்காய் ஒரு 2 அணை எடுத்து தட்டி வச்சுருக்கிறேன். இதை அப்படியே என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு மிக்சி ஜாரு எடுத்துக்குங்க. எடுத்துக்கிட்டு அதில் கோதுமை மாவு
அதுக்கப்புறம் சர்க்கரை,
போட்டு ஒரு டம்ளர் சர்க்கரை,
அதுக்கப்புறம் பால்.
ஒரு டம்ளர் பால் ஊற்றிக்கணும். நெக்ஸ்ட்டு பேக்கிங் பவுடர், அப்புறம் ஏலக்காய், சோடாப்பு, இது எல்லாமே போட்டுக்கணும்.
நான் போடுறேன், கூட போடவே தெரியாது,
எல்லாத்தையும் போட்டாச்சா? அடுத்தது எக்கு, ஒரு எக்கு. உங்களுக்கு எக்கு வேணுன்னா எக்கு யூஸ் பண்ணிக்கிங்க, எக்கு வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கேர்டு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு பிளெண்ட் பண்ண போகிறோம்.
அரைக்கணும்.
ஒரு அரை அரைக்க வேண்டியதா.
நல்லா
ஓகே, அரைச்சாச்சு.
அரைச்சி இந்த மாதிரி பாருங்க, ஜூஸ் மாதிரி ஆயிடுச்சு, ஆப்பிள் ஜூஸ் மாதிரி ஆயிடுச்சுது.
இது நம்ம வந்து இது ஊற்றணும் கரைச்சி வச்சத.
பிளான் பண்ணது. இதுதான் எங்கள் வீட்டில் இட்லி சட்டி. இதில் தான் நாங்கள் செய்ய போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இட்லி சட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட் ஷேப்பில் இருக்குது. அப்புறம் குட்டி குட்டியாக பணியார சைஸில் கூட இருக்குது.
அதுக்கப்புறம்
அப்புறம் இதுவும் டிஃப்ரெண்டாக டிசைனில் இருக்குது பாருங்களே.
ஆமா, ஃபிஷ், ஆப்பிள், ஸ்கொயர், லெமன், இது என்னது பப்பாயா.
ஏதாவது ஒன்று வாய்க்கிற சொல்றியா? இந்த மாதிரி டிஃப்ரெண்டா இதெல்லாம் எதுக்காக?
எனக்கு அது வாயா.
இதெல்லாம் ஒரு இதா இந்த டிசைனா இருந்தாவது ஒரு ரெண்டு இட்லி சாப்பிடுவாங்காக தான் இந்த மாதிரி வாங்குச்சு. இப்படி ஏதாச்சும் மேலே வச்சு வேக வைக்கணும், பாயில் பண்ணணும் அப்படின்னா கூட மேலே வச்சுக்கலாம். இது கூட பாருங்க எப்படி இருக்கு.
நல்லா தான் இருக்கு.
நல்லா டிஃப்ரெண்டா டிசைனா இருக்குது, சூப்பரா இருக்குது. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா செய்யலாம். டிசைன் டிசைனா செஞ்சு கொடுத்து இவ சாப்பிடுவாளாம்.
ஆமா, இட்லி நைட்டுக்கு இட்லி கூட அவங்க அம்மா டின்னர் லேட்டா தான் செய்வாங்க.
சரி, ஓகே. இப்போ வந்து தண்ணி ஊற்றிக்கலாம்.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், நல்லாவே டிசைன் டிசைனா இருக்கு. ஹார்ட் ஷேப்ல இருக்கு, எல்லாமே இருக்கு. உங்களுக்கு பிடிச்ச ஃபிஷ் எல்லாம் இருக்கு. வாங்க, இன்னைக்கு வந்து நம்ம செஞ்சு சாப்பிடுறோம்.
இட்லி சட்டி வச்சு அதில் வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றியாச்சு.
நல்லா மிக்ஸ் பண்ணணும்.
தூங்கி எந்திரிச்சு வந்துட்டியா? நாங்கள் செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளேயே வந்துட்டேன். செய்ய போகிறோம்.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், அதுவும் ஹார்ட் ஷேப்.
ஓகே, தண்ணி நல்லா காஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் இப்போ நம்ம ஊற்றி வச்சிருக்கிறத உள்ளே வைக்க போகிறோம். ஓகே, நெக்ஸ்ட் நம்ம நெக்ஸ்ட்டு ஊற்றி வைக்க போகிறோம். ஓகே, இப்போ வந்து நம்ம மூடி வச்சுட்டு ஒரு 20 மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம், எப்படி கேக் வந்திருக்குன்னு பார்க்கலாம். ஓகே, 20 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஏய், சூப்பராக இருக்குல்ல?
ஆமாமா.
எப்படியே?
ஆமா, நம்ம அந்த கண்டு இது கடைச்ச மாதிரி நம்ம ஊத்தும் போது வெளியெல்லாம் போயிடுச்சு.
ஹார்ட்டின் கேக்கு எல்லாம் சூப்பராக வந்திருக்குது.
அதை விட ரொம்ப ஸ்வீட்டா இருக்கும் போலயே. ஐயோ, எனக்கு இனிமே சாப்பிடணும் ரொம்ப ஆசையா இருக்கு வேற.
ஸ்வீட்டாக இருக்கு.
இது வந்து கொஞ்சம் சூடு ஆறணும், அதுக்கப்புறம் தான் கீழே ஒட்டாமல் சூப்பராக வரும்.
நல்லா நல்லா.
பார்க்கலாமா? சாஃப்டாக இருக்குல்ல, அப்படியே தொட்டா அப்படியே பஞ்சாட்டு இருக்குதுல்ல.
ஆமா ஆமா,
வா, சூப்பராக இருக்கு.
நம்ம பொம்மைக்குள்ள இருக்குல்ல பொம்மை.
இங்கே பாரு, செம்ம. இங்கே பாரு, அப்படியே பிச்சை அவங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். யாருங்க கேக்கு எப்படி
அதுல அம்மா, நீ ரவுண்ட் கேக் தான் பண்ணுவேன்னு சொன்ன.
எப்படி பஞ்சாட்டம் இருக்கு.
ரவுண்ட் கேக் நம்ம கடையில வாங்க.
யாரு பிச்சா, யார் அப்படியே பிச்சா பாரு, எப்படி அப்படியே பஞ்சாட்டம் இருக்கா.
வாது.
எப்படி கொஞ்சம் சூடு ஆறிடுச்சுன்னா பின்னாடி ஒட்டாமல் வரும். அழகா இதை இப்படி எடுத்து இப்படி எடுத்துக்கலாம்.
எங்கம்மா ஃபிஷ்?
இங்கே பாரு, இங்கே பாரு, இந்த கேக் பாரு, இது பிச்சு காட்டுறேன் பாரு எப்படி இருக்குன்னு பாரு.
பிக்காத பிக்காத.
வேண்டாமாச்சே, தெரியுதா? இவர் நல்லா இங்கே பாருங்க, எவ்வளோ சாஃப்டாக சூப்பரான டிசைனில் கேக்கு. என்னென்ன ஷேப் டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல பத்தி. எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? சாப்பிடு.
ஏன் உங்களுக்கு வேண்டாமா?
ஆ, உங்களுக்கு கொடு.
நாங்கள் எல்லாரும் விரும்பி சாப்பிடுங்க.
எல்லாமே எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? எப்படி இருக்கு கேக்கு? கேக் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? நல்லா டேஸ்டா இருக்குதுல்ல? அக்கா இங்கே ஆக்கட்டு. ஆ
அப்பாடா, ஹாப்பி பர்த்டேவா?
சாப்பிடு. நல்லா இருக்கா?
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்க. அது வரைக்கும் பாய்.
பாய் சொல்லிடு. பாய்.